அன்புக்குரிய உறவுகளே, அப்பா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கோம். நான் நல்லா இருக்கிறேன். அந்த லைவ் வீடியோ ஒன்று போடுறதுக்கு எதுக்காக மிச்ச நாளாக லைவ் வீடியோ போடலை, இன்னொரு காரணத்தால் லைவ் வீடியோ போட்டது. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லா உறவுகளும் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கணும். குவைத்தில் சரியான வெயில், வெயிலண்டா அப்படி இருக்குது. அதிகமான முறையில் தண்ணி குடிங்க. தண்ணி எந்த அளவு குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு உங்களோட உடல்நிலையை பார்க்கலாம் சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ள போவோம். எனக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட், சப்போர்ட் பண்ணுற அதே சமயத்தில் உறவுகள், நீங்களும் உங்களோட குடும்பமும் எல்லா நலமும் பலமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல அந்த கடவுளுக்கு தான். வெளிநாடு என்ற ஒரு இதில் வந்திருந்து ஒவ்வொரு வருஷம் போகும்போது ஒவ்வொரு வயது போய் கொண்டிருக்குது. ஆனால் எதையுமே அனுபவிக்க முடியாத சூழ்நிலையாக தான் இருக்குது. என்ன செய்கிறேன்னு தெரியல. இதுக்கு எந்த ஒரு முடிவெடுக்கிறேன்னு தெரியாமல் இருக்குது. ஊரில் போய்ட்டு செட்டில் ஆகலான்னு பார்த்தா செட்டில் ஆகிற அளவுக்கு அங்கே ஊர்லேயும் பொருளாதார சிக்கல்கள் நிறைய இருக்குது. என்ன செய்கிறேன்னு தெரியலை. எப்படியோ ஒரு 16 வருஷத்தை கழிச்சாச்சு. இன்னும் எத்தனை வருஷம் இந்த இது 16 வருஷத்தையே வாழ்க்கை ஒரு தசாப்தத்தையும் தாண்டி போயிட்டு என்னண்டு சொல்கிறேன்னு தெரியலை. இப்படி தான் ஒரு உறவுகளோட வாழ்க்கை வெளிநாட்டில் போய் கொண்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன். நம்ம வாழ்க்கை அப்படி தான் போகுது. என்ன செய்கிறது? நீங்கள் எத்தனை எத்தனை வருஷம் வெளிநாட்டில் இருந்துக்கிறீங்க, என்னென்ன செஞ்சுக்கிறீங்கன்னு சொல்லுங்கள் உறவுகளே. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பகுதி கொள்ளாமல் நண்பர்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. உலகம் ஃபுல்லாக பறந்து வாழ்கிற தமிழர்கள் நாங்கள் பல கோடி பேர் இருக்கிறோம். ஒரு தூக்கி விடணும்னு நினைச்சால் ஒரே நிமிஷத்தில் நீங்கள் தூக்கி விடலாம்னு நினைச்சால் என்றதை சொல்லிக்கொள்கிறேன். காரணம் என்னென்றால், ஒரு தமிழர்கள் வளர நினைக்கும் போது ஏதாவது ஒரு முயற்சி பண்ணும்போது அதுக்கு வந்து நாங்கள் ஒரு உறுதுணையாக இருக்கணுன்றதை உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா நாங்கள் எல்லாம் தமிழர்கள். ஒரு தமிழர்கள் ஒரு ஆள் ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும்னு முயற்சி பண்ணக்கூட நாங்கள் ஒரு காலம் தடைக்கல்லாக இருக்கக்கூடாது. அவருக்கு நாங்கள் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணணும். அதை தான் உங்கள்கிட்ட நானும் கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் எவ்வளோவுக்கு சப்போர்ட் பண்ண முடியலோ அந்த அளவுக்கு நானும் ஒரு வளர்ச்சி அடையலாம்னு உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறேன். நான் போடுற காணொளிகளில் தவறுகள் இருக்கலாம். தவறுகள் இருந்தால் எல்லா உறவுகளும் மன்னிச்சு கொள்ளுங்கள். 22 உறவுகள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. உங்களோட கருத்துக்களையும் வந்து பதிவேற்றுங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? சந்தோஷமாக இருக்கணும் எல்லோரும். ஒரு தமிழன் ஒரு வழியில் முயற்சி பண்ணி முன்னுக்கு வாராருன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ஒத்துழைப்பு பண்ணுங்கள். உங்களோட ஒத்துழைப்பு பிடிக்கணும். ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வணக்கம் குவைத்திலிருந்து. வணக்கம் வணக்கம் உறவுகளே. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? ஏன்னா நீங்கள் நினைச்சா உலகமெல்லாம் பறந்து வாழும் தமிழர்கள் நினைச்சாலும் ஒரு தமிழரை வந்து முன்னே கொண்டு வர முடியும் ஒரு வழியில். இந்த உலகத்தில் வந்து நாங்கள் அதிகூடிய பரம்பலை கொண்டு உலகமெங்கும் பறந்து வாழ்கிறோம் நாங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய வேலை ஒன்றும் இல்லை. ஒரு அந்த பெல் பட்டனை கொஞ்சம் செட் பண்ணி விடுங்க. பண்ணிவிட்டு இல்லைன்னாலே அது அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போய் சேரும். தமிழ் பேசும் உறவுகள் உலகம் ஃபுல்லாக பறந்து வாழ்கிறோம். ஒரு யூடியூப் கொண்டு ஆரம்பித்ததுன்னு சொன்னால் வந்து இது என் உழைப்பு மட்டும் இல்லை, இது உங்கள் எல்லாரையும் நம்பி தான் நான் இந்த யூடியூப்பை வந்து ஆரம்பித்தேன். எங்கள் உறவுகள் கைவிட மாட்டாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்கன்றதில்ல. ஆனால் ஒரு வருஷமாகி கூட இன்னும் அப்படியே தான் இருக்குது அந்த யூடியூப். நீ போடுற வீடியோவில் எதுவும் உங்களுக்கு பிடிக்கலைன்னாலும் நீங்கள் வந்து சொல்லுங்கள், சொல்லிக்கொள்ளுங்க, நல்லா இருக்குமென்று கேட்டுக்கொள்கிறேன். காரணம் என்னென்னா, எத்தனை நாளைக்கு தமிழ்நாட்டில் கிடக்குது, வெளிநாட்டில் கிடந்து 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 மிச்சங்காலமாக கிடக்கிறோம். குறைஞ்ச இப்போ 16 வருஷமாக வெளிநாட்டில் கிடக்கிறோம். இது வரைக்கும் ஊருக்கு போய்ட்டு ஏதாவது ஒரு தொழில் ஒன்றை செய்யலாமென்ற முயற்சி பண்ணாலும் வந்து பொருளாதார சிக்கலாக இருக்குது. இன்னும் எத்தனை வருஷம் வெளிநாட்டில் கிடக்கணுமென்னு தெரியலை. இப்படியெல்லாம் சிக்கல்கள் இருக்குது உறவுகளே. வெளிநாட்டுக்கு வந்ததில் ஒரே ஒரே நன்மை அடைஞ்சிருக்குது, நிம்மதியாக இருக்கிறதுக்கு நிரந்தரமான வேலைகள் ரெண்டு ஒன்று செஞ்சிருக்குது. நாங்கள் வெளிநாட்டுக்கு வந்த காலகட்டத்தில் அந்நேரம் வந்து சம்பளம் சரியான உறவு. நான் குவைத்துக்கு வரக்குள்ள எனக்கு வந்து 45 தான் சம்பளம். இன்றைக்கு போதுமான அளவில் சம்பளம் எடுக்கிறோம். அதனால் இந்த சூழ்நிலையில் வந்து ஏதாவது ஒன்று முடிஞ்ச செய்யலாம் என்ற அளவில் இருக்குது. அது அவ்வளோதான் சொல்ல முடியும். என்றால் அந்நேரம் நாங்கள் வந்த இடத்துல இப்படி சம்பளங்கள் எடுத்திருந்தால் இந்த 16 வருஷத்தைய வாழ்க்கையை வந்து இந்த வெளிநாட்டில் கழிச்சிக்க தேவையில்லை. இன்றைக்கு வந்து 16 வருஷமாகி ஊரில் போய்த்து ஒரு 2 மாதம் பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு மாதம் நிற்கக்குள்ள இலவாக போய் கொண்டு இருக்குது. அடுத்த மாதம் முடியக்கிட்டவா என்னத்துக்குடா இங்கே வந்தோம், என்னடா இது வாழ்க்கை, சரி திருப்பியும் ஒருக்கா போய்த்து ஒரு 2 வருஷம் இருந்துட்டு வருவோம்ன்ற மாதிரி ஒரு எண்ணம் கொடுத்து கொண்டிருக்கீங்க. 2 உறவுகள் பார்த்து கொண்டிருக்கீங்க. பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளுக்கு நண்பு உறவை வணக்கம். சகோதரம் குவைட்டிலேருந்து பார்க்குறேன்னு நினைக்கிறேன். ஸ்ரீலங்கா லங்கா. இப்படி இருக்குது வெளிநாட்டு வாழ்க்கை. ஊரில் நிற்கணுமென்று சொல்லி தான் போனது 2 பயணம். போய்த்து அங்கே நின்று ஒரு வருஷம் ஒரு மாதம் ஒரு 10-12 நாள் போகக்குள்ள ஒரு சோறு கொண்டு வருது. சரி எப்படியோ நிற்கலாமான்ட்டு திருப்பியும் ஒரு டிரைவ் பண்ணக்குள்ள இப்படி ஒரு அந்த 2 மாதம் முடிஞ்சு 3வது மாதம் இது என்ன போய்த்து வருவோம், ஒரு 2 வருஷம் இருந்துட்டு வருவோம்னு நினைக்கிறது. நான் 2 வருஷம் இருக்கிற பேர் தான் நான் வந்தேன். அப்படியே போய் கொண்டு தான் இருக்குது. எப்போ முடியுமென்று தெரியலை. முடிஞ்ச உறவுகளை சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற மட்டும் இல்லை, நான் போடுற பதிவுகள் வீடியோகள் உங்களுக்கும் ஆட்டை மனசுகளையும் கஷ்டப்படுத்தியிருந்தால் எல்லா உறவுகளும் மன்னிச்சு கொள்ளுங்கள். எங்களை தமிழர்கள் ஆகிய நாங்கள் உலகமெங்கும் பறந்து வாழ்கிறோம். நீங்கள் நினைச்சால் வந்து கண்டிப்பாக வந்து முன்னுக்கு கொண்டு வர முடியும். வணக்கம் சகோதரம், வணக்கம். ஹாய் அண்ணா, வணக்கம். வணக்கம் ஐயா, வணக்கம். எப்படி இங்கே நல்லா இருக்கிறீங்களா? வீட்டெல்லாம் பேசுனீங்களா? இந்த நாட்டில் இருந்து பார்க்குறீங்க. நான் வந்து குவைத்தில் இருக்கிறேன். குவைத்தில் வந்து சூறாவில் இருக்கிறேன், ஜெனிஃபர் சூறாவில். வெளிநாட்டுக்கு வந்தோம் இந்த கிடக்கிறோம், ஏதோ போகுமன்றது தெரியலை வெளிநாட்டுக்கு. ஆனால் வெளிநாட்டுக்கு வந்ததில் அடைஞ்ச நன்மைகள் நிறைய இருக்குது. நாளைக்கும் ஒரு நேரல் ஒன்று போடுவேன். நான் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் எந்த அளவுக்கு, அந்த கஷ்டத்துலேருந்து நான் எப்படி அதிலேருந்து மீண்டு வந்தேன், அதை மீளக்கூடிய கஷ்டங்களா, ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு இதெல்லாம் இப்படியெல்லாம் வரணுமான்ற அந்த பாரதூரமான தாக்கங்கள் தானே. அந்த தாக்கங்கள் அது எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எங்களை தூக்கி எறிஞ்சவர்களை ஒரு காலம் நினச்சி பார்க்கக்கூடாது. அதே போல் எங்களை தூக்கி விட்டவர்களை ஒரு காலம் மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவார்கள். அதுபோல் வந்து எனது வாழ்க்கையில் எனக்கு எல்லாமே உண்டானன்றது எனது நண்பன். அன்றைக்கு அவன் என்னை விட்ட தூரத்தில் இருக்கிறான், எங்கே இருக்கிறான்னு தெரியலை, தொடர்பும் இல்லை. எனக்கு வார வந்து ஒரு பங்குதாரராக என்னுடன் பிறந்த சகோதரங்கள் கூட என்னோட நின்றது கிடையாது. எல்லாரும் விட்டு விலத்தி தான் நின்றார்கள். அவ்வளவு துன்பங்கள் துயரங்கள் அனுபவித்த அந்த வலி வேதனை முழுதுக்குமே வந்து என்னோட ஒரு பங்குதாரராக நின்று கொண்டு வந்தது எனது நண்பன்.
ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அவனை. நான் நிறைய இடத்துல ட்ரை பண்ண அவனை நம்பர் எடுத்தீங்களா போயிட்டு. ஏனென்றால் ஒரு கஷ்டங்கள் வரும்போதும் ஒரு அடி விழும்போதும் என்னை தாங்கி பிடிச்ச ஒரு கடவுள் என்று சொல்லலாம். எதுக்கு சோர்வு அடையாத, நான் இருக்க வரைக்கும் நீ ஒன்றும் பயப்படாத என்று சொல்லி. ஏனென்றால் அந்த அளவுக்கு வாழ்க்கையில் விழுந்த பல அடிகள், இப்படி நிறைய சிக்கல்கள் இருக்குது. அதெல்லாம் இன்றைக்கு கழிஞ்சு இன்றைக்கு வந்து இந்த இடத்துல வந்து இருக்கிறோம். இங்கேயும் வந்து வேலை லேசாண்டு பார்த்தால் வந்து இப்போ கண்டிப்பாக வேலை லேசி, வேலையெல்லாம் கஷ்டம் கிடையாதுன்னு சொல்ல முடியாது, கஷ்டம்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் ஓரளவுக்கு கொண்டு இயங்கக்கூடிய அளவில் இருக்குது. நாங்கள் வந்து வேலையில் கஷ்டம் சோர்வு என்று சொல்லி நாங்கள் இயங்குறது கிடையாது. உறவுகளே, சரி, ஏதோ ஒரு வகையில் இந்த காணொளி பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச உறவுகள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே பார்த்து கொண்டு வந்த என் அன்பு சகோதரமாக திரைக்கு ரொம்ப நன்றி. நாளைய காணொளியில் வந்து என்னென்னு சொன்னால், வாழ்க்கையில் ஒரு மனிதன் எந்த அளவுக்கு அடிபடணும், எந்த அளவுக்கு அடிபட்டு அந்த வலியில் எந்த அளவுக்கு இந்த இடத்துல வந்து நின்று இன்னைக்கு தென்பாக நிற்கிறோம்ன்றதை அடுத்த நேரலையில் நாளைக்கு போடுறோம். அந்த காணொலியை மட்டும் நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லை, உங்களோட நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. உலகமெங்கும் பறந்து வாழும் தமிழர்கள் நினைச்சால் பலகட்ட வேலையை நாங்கள் செய்யலாம் எங்களோட இதை சார்ந்து. சரி, நன்றி உறவுகளே. கீழுக்கு ஒரு சவரம் வந்து பார்த்து நிற்கிங்க. நன்றிம்மா, நன்றி எல்லாருக்கும். ஓகே, பாய். வேலை வந்தது.